நம்ம நினைக்கிற பார்க்க போகிறோம்னா, அதிக வரவேற்பில் வெளியாகக்கூடிய திரைப்படமாக வந்து தற்போதைக்கு கூலி திரைப்படம் வந்து இந்த ஆண்டில் வந்து இருக்குதுங்க. கலாநிதி மாறன் அவருடைய தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ரஜினிகாந்தோட நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. நானூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இல்லைன்னா அந்த திரைப்படத்துக்கான எப்படி சொல்கிறது, லோகேஷ் கனகராஜோட இயக்கம் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து நிறைய பூஸ்ட்டை கொடுக்குது அப்படி சொல்கிற இயக்கமாக என்ன தான் இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ் ஆக்டராக இருக்கட்டும், மலையாளம், உங்களுக்கு கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி இந்த ரீதியில் வந்து எக்கச்சக்கமான நடிகர் பட்டாளம் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அதுதாங்க இந்த திரைப்படத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு பூஸ்ட் நம்ம சொல்லி ஆகணுங்க. ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குன்னு நாம் ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான கோ ஆக்டர் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. Rachita Ram, Robo Monica John, junior M G R, Kanna Ravi, Monisha Blessy, Kaali Venkat, Rasikanth, Tamil, Charlie, Monica சாங்கில் வந்து பூஜா ஹெக்டே வந்து அசந்திருந்தாங்க. உங்களுக்கே தெரியும். ஐம்பது மில்லியன் பார்வையாளரை வந்து அந்த பாடு பாடல் வந்து கடந்து சென்று கொண்டு வருதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான இன்னொரு பூஸ்டே பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அனிருத் ரவிச்சந்திரன் வந்து வேறு எந்த நடிகராக இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபெக்ட் போடுறாருன்னா அவர் ரஜினிகாந்தோட திரைப்படமாக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜ் வந்து கூட தாங்க அவர் போடுவார். உங்களை எல்லாருமே வந்து தெரிஞ்ச விஷயம் தாங்க. அவர் தலைவர், அதாவது சூப்பர் ஸ்டார்னு சொன்னாலே அவருடைய மியூசிக் லெவலே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கிட்டத்தட்ட நானூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ஒன்பது நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு தற்போதைக்கு வந்து ரஜினிகாந்தோட படத்துக்கு வந்து ஏ சான்றிதழ், ஏ சர்டிஃபிகேட் வந்து தணிக்கை குழு வந்து அமல்படுத்தியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சு உங்க எல்லாருக்குமே தெரியும். இதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு முன்னிட்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இந்த திரைப்படம் வந்து வேலைக்கிழமை வந்து தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாமல் பேன் இந்தியா திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து வெளியாகுதுங்க. இந்த திரைப்படத்துக்கான நானூறு கோடி பட்ஜெட் இந்த திரைப்படம் வந்து எழுநூற்றம்பது முதல் ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வந்து முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து விஜய் அவர்களை வச்சு படம் எடுத்துட்டாரு. கமலஹாசனை விஜய் அவர்கள் வந்து லியோ திரைப்படமும், கமலஹாசன் அவர்களை வச்சு விக்ரம் திரைப்படமும், தற்போதைக்கு ரஜினிகாந்தை வச்சு கூலி திரைப்படமும் எடுத்திருக்காருங்க. அதனை தொடர்ந்து ரஜித் குமாருக்கான திரைப்படமும் வந்து அவர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். கூலி திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்ப்புகள் வந்து அந்த டைட்டிலுக்கு வந்து இருந்தாலுமே வந்து இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட யூனிவர்சரில் இருக்கா இல்லையா நம்ம பார்த்தா தாங்க தெரியும். கூலி திரைப்படத்துக்கு வந்து எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எவ்வளோ எதிர்பார்க்குங்கன்னு சொல்கிறத வந்து கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.